வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. TN 47 Karur registration number கொண்ட வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க, ஸ்வராஜ் இன்ஜினுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் டயரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. மர்க்கேடு கூட பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே எங்கேயுமே அரிசல் பொரிச்சல் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆர்பிஎம்ஸில் இங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கதி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,76,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.